Hello guys, so இன்னைக்கு Bigg Boss Season 9 episode 7 day 6. So Saturday நம்ம Vijay Sethupathi அவர்கள் எப்படி பேசினாரு, என்ன பண்ணாரு, இந்த எபிசோட் எப்படி போச்சுன்னு பார்க்கலாம். ஸோ என்ன கேட்டா எபிசோட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மொக்கையா தான் போச்சு. என்னன்னா நம்ம கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெருசா கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா திவாகர் அண்ட் பார்வதி. இவங்க தான் பார்த்தீங்கன்னா கண்டென்ட் கொடுக்கறது இந்த ஒரு வாரத்துல நோட் பண்ணதுல. மற்றபடி மற்றவங்க எவ்வளவு பெருசா கண்டென்ட் கொடுத்துட்டாங்க, யாரும் அந்த அளவுக்கு பெரிய கண்டென்ட் கொடுக்கல. ஆனா at the same time content அதிகமா கொடுத்த நம்ம பார்வதி அக்காவை தான் அழு வச்சது இந்த மக்கள். அது முக்கியமா கனி, அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த முன்னாடி வந்து அந்த கிளாப் அடிச்சுட்டு போனாங்க. ஸோ அவங்க அடிச்சுட்டு போனதுக்கு அப்புறமா தான் எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா ட்ரிகர் ஆயிட்டு back to back back to back வந்து அடிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இப்போ வந்து பார்வதி பாத்தீங்கன்னா கனி மேலதான் செம்ம கடுப்புல இருக்காங்க. இவ தான் ஆரம்பிச்சா, இவ அடிச்சதுக்கு அப்புறமா தான் எல்லாரும் பார்த்துட்டு பின்னாடியே வந்து எல்லாரும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எத்தனை பேர் பாருங்க, இப்ப பாருங்க, இப்போ இந்த எஃப்ஜே இருக்கான், அப்புறம் இன்னும் நிறைய பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் ஆதிரியோட மேல ஒருத்தர் கூட கிளாப் அடிக்கலன்னு தெரியல. ஆதிரி மேல ஒருத்தர் கூட கிளாப் அடிக்கல, அப்புறமா நம்ம பிரவீன் காந்தி மேல ஒருத்தர் கிளாப் அடிக்கல, அரோரா மேல கிளாப் அடிச்ச மாதிரி தெரியல, ஜோ மேல கிளாப் அடிக்கல, எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பார்வதி மேலதான் கிளாப் அடிக்கிறாங்க. ஸோ பார்வதி பார்த்தீங்கன்னா இதுக்கு தான் நான் வந்து பிக் பாஸ்க்கே வரமாட்டேன் அப்படின்னு சொன்னேன் அப்படின்ட்டு. அதான் இது மாதிரி அவங்க 2-3 ரியாலிட்டி ஷோலாம் விளையாடிட்டு வந்தவங்க தான். இதெல்லாம் நடக்கும்னு அவங்க எதிர்பார்த்து வந்தாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் வீக்கே மொத்த டீமுமே அகெயின்ஸ்டா இவங்ககிட்ட இருக்கும் அப்படின்னு இவங்க இதை எதிர்பார்க்கல தான். ஸோ இவங்களுக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய ஷாக் தான், மிகப்பெரிய ஷாக் தான். ஸோ இந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்றாங்க. So at the same time வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணும்போது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டிப்ரெஸ் ஆயிடுவாங்க. ஸோ என்னதான் பண்ணணும் இந்த வீட்டுக்குள்ள, கேமு விளையாடக்கூடாது, யாரையும் பத்தி எதுவும் சொல்லக்கூடாது, ஏதாவது சொன்னா எல்லாரும் வந்து இந்த மாதிரி கிளாப் பண்றாங்க அப்படின்ற போது எய்தர் இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒன்னும் சொல்லாம விட்டுடலாம். சொல்லாம அமைதியா விட்டா இவங்க வந்து பாத்தீங்கன்னா கும்பலோட கோயந்த மாதிரி அமைதியா ஆயிடுவாங்க. இப்ப இந்த அப்சரா, அப்புறம் வேற யாரு, இந்த ரம்யா ஜோ, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா கும்பலோட கோயந்த மாதிரி போயிடுவாங்க. இல்லைன்னா இதெல்லாம் பண்றதை வந்து தாங்கிக்கணும். ஸோ இதை வந்து அவங்க தாங்கிக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா நடுவில் வந்து பாத்தீங்கன்னா Vijay Sethupathi அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சம விடு விட்டுருப்பாரு. ஏன்னா இவங்க கிட்ட இவங்க என்னதான் ஒரு குட் பிளேயரா இருந்தாலும் பார்வதி கிட்ட என்னன்னா எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா இவங்க பத்தி குறை சொல்லும் போது இவங்க வந்து கேமரால பாத்தீங்கன்னா இவங்க ஏதாவது ஒரு ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபைனல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எஃப்ஜே ஒன்று சொல்லும் போது பாத்தீங்கன்னா அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர இதுவாயிட்டு இருக்கும். ஏன்னா அப்போ ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருப்பாங்க, தலை இப்படி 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 ஆட்டிருப்பாங்க. அப்போ வந்து தான் பாத்தீங்கன்னா Vijay Sethupathi இது மாதிரிலாம் பண்ணாத சொல்லியிருப்பாரு, கிளியரா சொல்லியிருப்பாரு அவர். பாருங்க தான்.
சரியாகாது. இப்ப நீங்க இப்ப சாதா கை நீட்டி.
டேபிள வந்து.
எஸ், ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க பார்வதி, இந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுக்காதீங்க, நல்லா இல்லை, கேமரால எல்லாமே ரெக்கார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ வந்து பயங்கர அவங்களுக்கு நோஸ்கர் ஆயிட்டு இருக்கும். என்னப்பா இவரும் நம்மளை அடிக்கிறாரு, எல்லாரும் அடிக்கிறாங்க, சரி இவரும் அடிக்கிறாரு அப்படின்ட்டு. ஆனா இவங்க என்ன பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் அவங்க சொல்ற ஃபீட்பேக்கை பக்கத்துல திவாகர் காதுல போயிட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த பாரு அவங்க எப்படி பேசுறாங்க பாரு, இவங்க பாரு எப்படி பேசுறாங்க. ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா தப்பு. அது வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க. கடைசியில வந்து இந்த மாதிரிலாம் ரியாக்ஷன் கொடுக்காதீங்க சொன்னோன்னா அவங்களுக்கு செம்ம நோஸ் கட் ஆயிடுச்சு. ஸோ இந்த டே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு it's very very bad day. எல்லாருமே போட்டு அடிச்சாங்க. எல்லாருமே மொத்த பேருமே பாதி டீமுக்கு மேல பார்வதியை வந்து அடிச்சதால இப்போ உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. ஸோ வேற மாதிரி இப்போ பெருசா எதுவும் போல. ஜோக்ஸ் காமெடி எப்பவுமே சாட்டர்டே பார்த்தீங்கன்னா ஜாலியா காமெடியா போகும். சண்டே தான் சீரியஸா போகும். ஆனா இந்த சாட்டர்டே பார்த்தீங்கன்னா காமெடி ரொம்ப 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 கம்மி. திவாகரை வச்சுதான் பண்ணாங்க. ஆனா அது ரொம்ப சாதாரணமா போயிடுச்சு. அப்புறம் இவர் வந்து பாத்தீங்கன்னா கமருதனுக்கு அகைன் நோஸ் கட் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா கமருதன் பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னபடி Bigg Boss சீசன் 8ல ராணவ்னு ஒருத்தன் தான் பாத்தீங்களா. ஸோ அவளுக்கு ஈக்குவலா இவர் இருக்கிறாரு நம்ம கமருதீன். ஸோ கொஞ்சம் தப்புன்னு தெரியுது, ஆனா கேள்வி கேட்கிறாரு, என்ன பேசுன்னு தெரியல, ஏதோ பேசணுமேன்ட்டு பேசுறாரு. அதுக்கு பாத்தீங்கன்னா நம்ம Vijay Sethupathi உக்காந்துரு அப்படின்ட்டாரு. ரெண்டாவது நோஸ் கட் எப்ப கொடுத்தாருன்னா அது கமருதீனோட தப்பு தான். ஏன்னா இவங்களோட முகத்துல போயிட்டு கிளாப் படிச்சிருப்பாரு பார்வதி முகத்துல. ஆனா திவாகரை பத்தி பேசுவாரு. அதுக்கு வந்து இவர் வந்து எப்பா நீ பேசாம வச்சுட்டு உக்காருப்பா போப்பா அப்படின்னு சொல்லிடுவாரு. ஸோ அது ஒரு அசிங்கம். ஸோ இது வந்து சாட்டர்டேவே இப்படின்னா இப்போ சண்டே நாளைக்கு என்ன பேச போறாங்க தெரியல எனக்கு. அதான் மொத்தத்தையும் இன்னைக்கே பேசி முடிச்சிட்டாங்க. எல்லாரோட சண்டை பஞ்சாயத்து எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பேசிட்டாங்க. ஆனா நானும் கிரீன் கார்டு கொடுப்பாங்க, வார்னிங் கொடுப்பாங்க, பார்த்தா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்னப்பா வெட்டிடுன்னு சொல்றேன் எஃப்ஜே, அதெல்லாம் சொல்லாதப்பா, கையில ஓங்காதப்பா. அப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து பிடிச்சி தராதீங்க கமருதீன், தப்பு கமருதீன், உட்கார உட்கார அப்படித்தானா? அப்ப முடிஞ்சிச்சா, அவ்வளவுதானா, வேற எதுவுமே கிடையாதா? நாளைக்கு ஒருவேளை கண்டினியூ பண்ணுவாங்களோ இதுல இருந்து? அது எப்படி நீங்க வந்து விட்டுடுன்னு சொல்லலாம்? அது எப்படி நீங்க கமருதீன் புடிச்சு தள்ளுறீங்க? உங்களுக்கு யாரு பர்மிஷன் கொடுத்து சொல்லிட்டு பார்ட் 2 நாளைக்கு ஆரம்பிக்குமான்னு தெரியல. இந்த எபிசோட் வந்து சாட்டர்டே எபிசோட் பாத்தீங்கன்னா பெருசா சொல்ற அளவுக்கு இல்லை, இப்படிதான் போச்சு. ஒவ்வொருத்தரும் அவங்களோட இதை சொன்னாங்க. இந்த பேரை பத்தி இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு பாத்தீங்கன்னா முதல்ல ஒரு 5 நிமிஷம் போயிடுச்சு. அப்புறமா வெள்ளிக்கிழமை என்ன நடந்துச்சு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி கொஞ்சம் ஓட்டிட்டு இருந்தாங்க. அவ்வளவுதான். ஆடியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மொத்த பேர் 50 பேர் தான் வந்தாங்களாம். அது வந்து பாத்தீங்கன்னா திவாகரே சொல்லிட்டாரு, என்ன பாரு எதுக்கு நீ அழுகுற, ஆடியன்ஸ் பத்திலாம் கவலைப்படாத, வந்ததே மொத்தம் 50 பேர் தான்ட்டு. அப்புறமா நைட்டு டின்னர் மட்டும் ஸ்பெஷலா வந்தது. அது நம்ம பிரவீன்ராஜ் ஓடி போயிட்டு குருகுருன்னு எடுத்துட்டு அப்புறமா இந்த ரம்யா ஜோலாம் வந்து தூரத்துல இருந்து பார்த்தாங்க நம்ம பார்வதி அழுதுன்னு இருக்கிறத. ஸோ கிட்ட போனா அவ்வளவுதான், செம்ம விடு விடுப்பா சொல்லிட்டு தள்ளி நின்றுட்டாங்க. ஓகே, இதான் சாட்டர்டே நடந்தது. ஸோ வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம் நாளைக்கு லைவ்ல என்ன நடக்குது, ப்ரோமோஸ் என்ன, ஸோ சண்டே எபிசோடாவது ஏதாவது ஆகுமான்ட்டு. ஸோ எவிக்ஷன் யாரு ஆக போகிறார்கள் அப்படின்றத ஒரு நம்ம பார்ப்போமே. ஸோ இப்போ வந்து ஆன்லைன் ஓட்டிங் யாருக்கு எவ்வளவு வந்திருக்குன்னு பார்க்கலாமா?
அது ஃபர்ஸ்ட் நம்ம ஓட்டு போடணும். ஓட்டு போட்டாதான் நம்மளுக்கு ஆன்லைன் ஓட்டிங்கே வரும். ஓகே, ஸோ ஓட்டு போட்டாச்சு. ஓட்டு யாருக்கு போட்டேன்னு நான் சொல்ல மாட்டேன், பார்ப்போமா? ஓகே, ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல யார் இருக்காங்கன்னா திவாகர் அவர்கள் 1,72,713 ஓட்டு வாங்கி திவாகர் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல சேஃபான ஒரு இடத்துல இருக்காரு. அடுத்தது ஃபர்ஸ்ட் திவாகருக்கு பார்த்தீங்கன்னா செம இது மக்களோட சப்போர்ட் நிறைய இருக்கு. ஏன்னா கைத்தட்டுகள் அவர் தான் அதிகமா வந்தது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஆதிரை, அவங்க 1,19,435. ஓகே, செகண்ட் பிளேஸ்ல இருக்காங்க. ஆனா பெரிய டிஃபரன்ஸ், 60,000 ஓட்டு கிட்ட 50,000 ஓட்டு கிட்ட டிஃபரன்ஸ் இருக்கு. மூணாவது வியானா, அவங்களுக்கும் நல்லா ஓட்டு வருது. ஆனா அவங்க கொஞ்சம் கியூட்டா பேசுறதுனால வியானாக்கு நல்லா வருது. ஆதிரை கொஞ்சம் நல்லா கான்பிடென்ட் லெவல், அதுவும் இல்லாம அவங்களுக்கு பிஆர் இருக்குதோ அப்படின்ற ஒரு டவுட் இருக்கு. ஓகே, ஸோ வியானா எவ்வளவு வாங்கியிருக்காங்கன்னா 90,346 வாங்கியிருக்காங்க. அப்சராக்கு பார்த்தீங்கன்னா ஓகே, அவங்க வாங்கின ஓட்டு பார்த்தீங்கன்னா 48,121, அவங்களும் ரொம்ப கம்மியாக தான் வாங்கியிருக்காங்க. கலையரசன் 46,348. லாஸ்ட்ல யார் நிற்கிறாங்கன்னா பிரவீன் காந்தி 42,019. ஸோ பிரவீன் காந்தி பெருசா கண்டென்ட் கொடுக்கல. கலையரசனாவது இப்போ கொஞ்சம் பேச ஆரம்பிச்சுட்டு அப்புறம் இந்த நாட்டுப்புற பாட்டை பத்தினா நல்லா சொல்லித்தர நல்லா சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ கலையரசன், பார்வதி அண்ட் திவாகர் மூணு பேரும் ஒரு டீமா இருக்கிறாங்க. ஒரு கோவா டீம் மாதிரி ஒரு டீமா இருக்கிறாங்க. ஆனா இந்த டீம்ல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பாசிட்டிவா இல்ல, கோவா டீம் வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவா இருக்கும். ஆனா இந்த டீம் வந்து கொஞ்சம் நெகட்டிவான ஒரு வைப்ரேஷன் வருது. ஸோ அந்த ரீசனுக்காக கலையரசனை எவிக்ஷன் பண்ண மாட்டாங்க. So Praveen Gandhi will be evicted tomorrow. Okay guys, so நம்ம வெயிட் பண்ணி நாளைக்கு என்ன நடக்குது பார்ப்போம். நீங்க இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் போடுற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோல உங்க எல்லாரும் மீட் பண்றேன். Till then, bye from my friend RajaHariVenkat.